அன்பர்களுக்கு வணக்கம். இறைவன் எவ்வித கர்ம வினையின்றி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே பூமியில் அவதாரம் எடுத்துள்ளார். அப்படி பெருமாள் மகாவிஷ்ணு இதுவரை ஒன்பது அவதாரங்கள் எடுத்துள்ளார். அவை என்னன்னா மச்சவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராமர் அவதாரம், ராமர் அவதாரம், பலராமர் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம். பெருமாளோட அவதாரங்களில் பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடைக்கும். அதே போல் ராமாயண பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை ராமாயணத்தில் போட்டுள்ள பதிவுகள் கிடைக்கும். எனக்கு தெரிந்தது, நான் அறிந்தது, நான் படித்தது, இதுதான் நான் சொல்லும் ஆன்மீக கதைகள். இந்த கலியுகத்தை காப்பாற்ற பகவான் விஷ்ணு கல்கி அவதாரம் எடுப்பார். கல்கி பகவான் கலியுகத்தில் உலகை அழித்து நம்மை முக்தி நிலைக்கு கொண்டு செல்வார் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கலியுகத்திலிருந்து நம்மை காப்பாற்றும்படி விஷ்ணுவை சரணடைந்து அவரது நாமத்தை சொல்லி அவருடைய நாமத்தை ஜபித்து செய்யும் செயல்களை எல்லாம் அவருக்கு சமர்ப்பணம் செய்து அவரே சரணம் என்று வாழ்வதே இந்த கலியுகத்திலிருந்து நாம் மீண்டும் இறைவனை அடையும் மிக எளிமையான வழி. கிருஷ்ண அவதாரம் முடிந்ததும் பகவான் வைகுண்டம் சென்றதும் கலிபுருஷன் பூலோகத்திற்கு நுழைந்து விட்டார். அவர் ஆட்சியினால் தர்மம் நசிந்துவிடும் என அறிந்த தர்மபுத்திரர் முதலிய பாண்டவர்களும் கிருஷ்ணனை தொடர்ந்து வைகுண்டம் போனார்கள். களி பிறந்ததும் கலி தோஷத்தால் மக்கள் உடல் மெலியும், அவர்களுடைய பிராணசக்தி குறைந்து போகும், வேத தர்மம் மார்க்கங்கள் மறைந்துவிடும். கலியின் தாக்கத்தால் பூமியில் எல்லா இடங்களிலும் திருடர்களே நிறைந்திருப்பர். அவர்கள் அனைவரையும் கொல்வதே அவதாரத்தின் முக்கிய நோக்கம். கலியுகத்தின் முடிவில் இந்த பூமி அழியாது, இதில் உள்ள துஷ்டர்கள் மட்டுமே அழிந்து விடுவார்கள். கல்கி பகவான் அனைத்து தீயவர்களையும் தீமைகளையும் அழித்த பிறகு கிருதயுகம் துவங்கும். மகாவிஷ்ணுவை சரணடைவதே கல்கி பகவானை போற்றும் ஒரே வழி. கல்கி என்ற சொல்லுக்கு காலம் அல்லது முடிவில்லாதவர் என்பது பொருள். இது பெருமாளுடைய இறுதியான அவதாரம் என்பதால் இதை மகா அவதாரம் என்றே சொல்வதுண்டு. எப்பொழுதெல்லாம் பூமியில் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகின்றதோ அப்போதெல்லாம் இந்த பூமியை காக்கவும் சத்தியயுகம் என்னும் பொற்கால யுகத்தை ஸ்தாபனம் செய்வதற்கு யுகம்தோறும் நான் அவதாரம் எடுப்பேன் என பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியுள்ளார்.
அதன்படியே இதுவரை ஒன்பது அவதாரங்களையும் பெருமாள் எடுத்துவிட்டார். அவர் கடைசியாக எடுத்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கலியுகத்தின் முடிவில் தனது பத்தாவது அதுவும் கடைசியான அவதாரமான கல்கி அவதாரத்தை எடுக்க உள்ளதாகவும் கிருஷ்ணர் தெரிவித்துள்ளார். கல்கி பகவான் நீதி மற்றும் தர்மத்தை மீட்டெடுக்கும் போர் வீரனாக சித்தரிக்கப்படுகின்றார். மீண்டும் சத்தியுகத்தை பூமியில் உருவாக்குவதற்கு இந்த அவதாரம் நிகழப்போவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமாலின் பத்து அவதாரங்கள் குறித்து கருட புராணத்தில் மிகவும் விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மிக மிக விசேஷமான அவதாரம் கல்கி அவதாரம். புராண கதைகளின்படி கலியுகம் தோன்றி ஐயாயிரம் ஆண்டுகள் தான் ஆகிறது. ஆனால் நான்கு லட்சத்திற்கும் அதிகமான வருடங்களை கொண்டதுதான் ஒரு யுகம் என்று சொல்லப்படுகிறது. கல்கி பகவான் இந்த கலியுகத்தில் அவதாரம் எடுத்து தீயோரை அழிப்பார். பல கதைகளில் கல்கி பகவான் வெள்ளை குதிரையின் மீது வாள் ஏந்தியவாறு வந்து தீயவர்களை அழிப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பூமியில் தேங்கி இருக்கும் கழிவுகளை வெறும் சொற்ப மணி நேரத்திலேயே கல்கி பகவான் துடைத்து விடுவார். இந்த பிரபஞ்சத்தை தூய்மைப்படுத்தி தர்மம், ஒற்றுமை அனைத்தையும் நிலைநாட்டுவார் என்று கூறப்பட்டுள்ளது. பெருமாளோட தசாவதாரங்கள் என்னென்னா மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம். அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது கூர்ம அவதாரம் தான். ஆனி மாதம் கிருஷ்ணபட்சத்தில், அதாவது தேய்பிறை துவாதசியில் திருமால் கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராண கதைகள் உண்டு. கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காம பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்கிய மிக சிறந்த அவதாரம் கூர்ம அவதாரம். உருவு கண்டு இழக்காமல் அதன் பெருமை கண்டு போற்ற வேண்டும் என்பதே கூர்ம அவதாரத்தின் நோக்கம். பணிவு கொண்டு மலை சுமந்த கூர்மமூர்த்தி பாற்கடலில் இருந்து அனைத்தையும் மீட்டெடுத்தார். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் விஷ்ணு பகவான் அரக்கர்களை அழிக்க பல்வேறு அவதாரங்களை எடுத்துள்ளார். ஆனால் அவர் எடுத்த கூர்ம அவதாரம் யாரையும் அழிப்பதற்காக அல்ல, மேருமலையை மத்தாக கடையும் பொழுது அதை தாங்கி நிற்பதற்காக எடுத்த அவதாரம்தான் கூர்ம அவதாரம். ஆனி மாதம் கிருஷ்ணபட்சத்தில், அதாவது தேய்பிறை துவாதசி திதியில் திருமால் கூர்ம அவதாரம் எடுத்துள்ளார். மிக மிக உன்னதமான அவதாரம் கூர்ம அவதாரம். நாம் ஏற்கனவே மச்ச அவதாரத்தை பற்றி பதிவு போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அடுத்து இரண்டாவது அவதாரம் தான் இந்த கூர்ம அவதாரம். நீரிலும் நிலத்திலும் வாழும் ஆமையாக, அதாவது கூர்மமாக மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்தார். இதுதான் கூர்ம அவதாரம். தேவலோகத்து பெண்ணொருத்தி மகாலட்சுமி கொடுத்த மலர் மாலையை தனது வீணையில் சுற்றி கொண்டு பிரம்மலோகம் வழியாக சென்றாள். அப்பொழுது வழியில் துர்வாச முனிவரை சந்தித்தாள். அவரை வணங்கியவள் தன்னிடமுள்ள மாலையை அவரிடம் கொடுத்தாள். அதை பெற்றுக்கொண்ட முனிவர் அந்த மாலையுடன் தேவலோகம் நோக்கி சென்றார். எதிரே தேவேந்திரன் யானை மீது வந்து கொண்டிருந்தார். அவனிடம் அந்த மலர் மாலையை கொடுத்தார் முனிவர். தேவேந்திரனோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி யானையின் தலையில் வைத்தான். யானையோ தனது துதிக்கையால் அந்த மாலையை எடுத்து கீழே போட்டு காலால் மிதித்தது. துர்வாசருக்கு கடும் ஆத்திரம் வந்தது. லக்ஷ்மி தேவியின் பிரசாதத்தை அவமதித்ததால் மூன்று லோகத்திலும் லக்ஷ்மி கடாட்சம் அழிந்து போகும் என்று அவர் சாபமிட்டார். இந்திரன் பதறிப்போய் முனிவரின் காலில் விழுந்தான். ஆனால் துர்வாசர் கண்டுகொள்ளவே இல்லை. லக்ஷ்மி கடாட்சம் இல்லாததால் உலகமே வறுமையில் ஆழ்ந்தது. இதனை அறிந்த அசுரர்கள் தேவேந்திரனின் கோட்டைக்குள் புகுந்து போரிட்டனர். போரில் அசுரர்கள் விழுந்தாலும் அசுரகுருவான சுக்கராச்சாரியாரின் சஞ்சீவி மந்திரத்தால் அவர்கள் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார்கள். ஆனால் தேவர்களின் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வழியே இல்லை. இதனால் தேவர்களின் எண்ணிக்கை குறைந்தது. இதனை கண்ட தேவேந்திரன் பிரம்மன் தயவை நாடினான். பிரம்மன் மகாவிஷ்ணுவிடம் தேவேந்திரனை அழைத்துச் சென்றார். அதற்கு விஷ்ணுவோ அமிர்தம் பருகினால் மட்டுமே சாகாவரம் பெற முடியும் என்றார். அதற்காக பாற்கடலை கடைய வேண்டும் என்றும் ஆலோசனை சொன்னார். தேவர்களால் மட்டும் பாற்கடலை கடைய முடியவில்லை. அதனால் அவர்கள் அசுரர்களின் உதவியை நாடினர். அசுரர்களை உதவிக்கு அழைத்த தேவர்கள் அவர்களுக்கும் அமிர்தம் தருவதாக கூறினர். வாசுகி பாம்பை கயிறாக்கி மேருமலையை மத்தாக்கி கடைந்தனர். அசுரர்கள் தலைப்பகுதியிலும் தேவர்கள் வால் பகுதியிலும் பிடித்து கொண்டனர். மலை அசையவே இல்லை. உடனே மகாவிஷ்ணு ஆமையாக உருமாறி கடலுக்கு அடியில் சென்று மலையை தன் முதுகில் சுமந்தார். பாற்கடலில் இருந்து வரிசையாக பல பொக்கிஷங்கள் வந்தது. அதிலிருந்து பல நல்லவைகளை தேவர்கள் கைப்பற்றி கொண்டனர். மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை மணந்தார். காமதேனு, ஐராவதம், கற்பகம் ஆகிய பல பொருட்களை தேவர்களிடம் சென்றது. வருணி, சுராதேவி, அழகு மங்கையர்கள் அசுரர்கள் கைப்பற்றினர். கடைசியாக அமிர்த கலசம் தாங்கி தன்வந்திரி பகவான் தோன்றினார். அவர் நான்கு கைகளுடன் அவதரித்த இவர் கைகளில் அட்டைப்பூச்சி, அமிர்த கலசம், கதாயுதம், சீந்தில் கொடி ஆகியவையுடன் தரித்தார் தன்வந்திரி பகவான். இவர் மருத்துவர்களின் தலைவர். தன்வந்திரி பகவானின் கையில் இருந்த அமுதத்தை பெறுவதில் தேவர்களும் அசுரர்களும் பலத்த போட்டியில் ஈடுபட்டனர். அமிர்தத்தை அசுரர்கள் பருகினால் நீண்ட ஆயுள் பெற்று தேவர்களை தொடர்ந்து கொடுமைப்படுத்துவார்கள் என்பதை உணர்ந்து அதை அவர்களுக்கு கிடைக்க விடாமல் செய்ய மோகினி அவதாரம் எடுத்தார்.
விஷ்ணு பகவான். கூர்ம அவதாரத்தில் உள்ள அத்தனை நிகழ்வுகளும் கம்போடியாவில் உள்ள அங்கோர் வாட் ஆலயத்தில் கருங்கல் சிற்பமாகவும் பேங்காக் ஏர்போர்ட்டில் வண்ணமிகு சுதை சிற்பமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் ஸ்ரீ கூர்மம் என்ற ஊரில் கூர்ம அவதாரத்திற்கான கோவில் உள்ளது. உலகத்திலேயே கூர்ம அவதாரத்திற்கான கோயில் இது மட்டும்தான். கருவறையில் ஆமை வடிவில் அருள்பாலிக்கின்றார் விஷ்ணு பகவான். சுவேத மன்னனால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் அதற்கு பின் வந்த மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டுள்ளது. சுவேத மன்னனுக்கு அருளிய பெருமாள் இத்தலத்தில் ஸ்ரீ கூர்மநாயகி தாயாருடன் ஸ்ரீ கூர்மநாதராக அருள்பாலிக்கின்றார். இறைவனின் திருமுகத்தில் உள்ள திருநாமம் வெள்ளித்தகடிலும் விழிகள் தங்கத்தாலும் வால் பகுதி சால கிராமத்தாலும் அமையப்பட்ட திருக்கோயில் இது. அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட இந்த ஆலயத்திற்குள் ஆமைகளும் வளர்க்கப்பட்டு வருகின்றது. சுவாமி தேசிகன் இயற்றிய தசாவதார துதியில் இந்த கூர்ம அவதார மூர்த்தி சனிதோஷம் தீர அருள்பவர் என்று குறிப்பிட்டுள்ளார். மிக மிக விசேஷமான அவதாரம் கூர்ம அவதாரம். மகாவிஷ்ணு பிற அவதாரங்கள் யாவிலும் தீயவர்களை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம். ஆனால் கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பாற்கடலிலிருந்து பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்குவதற்காக எடுக்கப்பட்ட ஒரே அவதாரம் கூர்ம அவதாரம் மட்டும்தான். ஏற்கனவே மச்ச அவதாரம், அதாவது மச்ச அவதாரத்தை பற்றி பதிவு போட்டிருக்கோம். கல்கி அவதாரத்தை பற்றி பதிவு போட்டிருக்கோம். இது கூர்ம அவதாரம். எல்லாத்தோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோன்னா அந்த கோயிலை பற்றின தல வரலாறு, தல சிறப்பு தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா அந்த கோயிலை நம்ம பார்த்துட்டு அந்த கோயிலோட முழு பலனையும் நம்மளால் அடைய முடியும். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா கோயிலை பற்றின தல வரலாறும் தல சிறப்பும் தெரியும். அதே போல் ராமாயணம், மகாபாரதம் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அதற்கு உண்டான பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்மக்கிட்ட நிறைய இருந்தால் நம்ம கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதிலிருந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. இது ஒரு சின்ன உதவி தானே, இது எப்படி செய்யறதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. பெறக்கூடியவங்களுக்கு அது ரொம்ப பெருசாக கூட இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே உதவி செய்யறதுக்கு மட்டும் தயங்கவே கூடாது. செய்த தர்மம் இந்த தலைமுறையில் மட்டும் இல்லைங்க, நம்ம எடுக்கும் அத்தனை தலைமுறையிலையும் நம்ம வந்து காக்கக்கூடும். அதே போல் நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம சந்ததியர்களையே காக்கும். நம்ம தானம் செய்கிறவங்கள மட்டும் தடுக்கவே கூடாது. அதனால் நமக்கு பாவம் வந்து சேரும். நம்ம முடிஞ்ச வரை நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தையும் மற்றவங்க கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லணுங்க.
கடவுள் மட்டும்தான் எல்லா விதத்துலேயும் நமக்கு துணை புரிகிறவர். அதே போல் நம்ம எப்போவுமே கடவுளை பற்றி பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கடவுளோட மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். மனசை அமைதியாக வச்சுக்கணும். நல்ல எண்ணத்தோடு செயல்படணும். நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும் கடவுளால் தான், நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு நம்ம மனசை அமைதியாக வச்சுக்க பழகணும். நம்ம எப்போ மனசை அமைதியாக வைக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போயே நமக்கு நோய்கள் அண்டாது. மனக்கவலைகள் இல்லாமல் இருக்கணும். நமக்கு மனசில் ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா அந்த கஷ்டத்தை நம்ம இறைவன்கிட்ட சொல்லிவிட்டு அதிலேருந்து நம்ம நகர ஆரம்பிச்சிடணும். எப்போ நம்ம ஒரு விஷயத்துலேருந்து நகர ஆரம்பிக்கிறோமோ அப்பயே நமக்கு எப்பயும் முன்னேற்றம் தாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.